ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது cromptonல ஒரு எல்இடி லைட் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதில் பாக்ஸில் நமக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். Rechargeable the thousand two hundred M A H battery இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. Lithium ion battery type C மூலிமா நம்ம சார்ஜ் போட்டுக்க முடியும். பட் இங்கே பாருங்களேன், கேபிள் not included. So நமக்கு இதில் வந்து கேபிள் கொடுக்கல. மேக்ஸிமம் வந்து கேபிள் கொடுத்துருவாங்க, இதில் என்னன்னு தெரியல, கேபிள் கொடுக்கல. இருந்தாலும் நம்மள்ட்ட டைப் சி கேபிள் இருக்குது. சார்ஜர் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் நம்ம இருக்கிறத வச்சு சார்ஜ் பண்ணிக்க முடியும். இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டுவல் லைட் மூணு போட்டு பிரைட் லைட் அண்டு டிம் லைட்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், L E D torch light power ray Rakshak pro two வாட்னு கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டூ வாட் சப்போர்ட் பண்ணும். லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பேக்கப் அஞ்சு மணி நேரம் வந்து டிம்மில் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜ் டைம் வந்து ஏழு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் வந்து யூஎஸ்பி டைப் சி கொடுத்துருக்காங்க. ஒன் ஆம் தான் யூஸ் பண்ண முடியும் நம்ம. வெயிட் பாருங்கள், நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு லென்த்து கொடுத்துருக்காங்க. பிரிச்சிடலாம். இதில் செலக்டாக போட்டிருந்தாங்க, நான் அதை எடுத்துட்டேன்.
இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் கிடையாது, நான் ஆஃப்லைனில் வாங்கி ரிவ்யூ பண்ணுறேன். நான் இது எனக்கு தேவைப்பட்டதுனால வாங்கினேன்.
இதுதான் லைட்டு வருது பாருங்கள். ஸோ பாருங்கள், இதான் லைட்டு. இதில் crompton மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் நமக்கு வந்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. வேறு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்த பாருங்கள், இது ஒரு இது மாதிரி பிடிச்சிருக்காங்க, பிடிச்சிக்கிற மாதிரி இதில் தொங்கோட்டை அப்படி தொங்கிட்டு இருக்கும். பின்னாடி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜ் இண்டிகேட்ரு. இதான் லைட்டு, ஒரே சிங்கிள் எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க உள்ள. ஸோ நம்ம அடித்து பார்ப்போம், லைட் ஆஃப் பண்ணிட்டு எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குன்னு பார்ப்போம். லைட் ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுவோம். டிம்மில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், டிம்மில் எவ்வளோ அடிக்குதுன்னு பாருங்கள். டிம்மில் வந்து நமக்கு பரவாயில்ல, வெளிச்சம் நல்லாவே தெரியுது. ஓ எட்டக்கு காமிக்கணும்னா நம்ம பாருங்கள். ஸோ பாருங்கள், இது ஒரு இருட்டான பிளேஸ், நமக்கு இவ்வளோ வெளிச்சம் தெரியுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பிரைட்டான இதில் வைப்போம். கொஞ்சம் பிரைட் அதிகமாகவே வருது நமக்கு இதில். ஸோ அந்த வெளிச்சம் வந்து நிச்சயமாக நல்லா தான் இருக்குது பாருங்கள். டிம்மு பிரைட்டு டிம்மு பிரைட்டு நல்லாவே நமக்கு அடிக்குது வெளிச்சம். ஸோ பாருங்கள், நான் வந்து ஆஃப்லைனில் வந்து முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஸோ நமக்கு பாக்ஸில் எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்ப்போம். அறநூற்றி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கு. எனக்கு ஆறு மாதத்துக்கு வந்து வேரண்டி கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ஒன் இயர்னு போட்டிருந்தாங்க. ஸோ இதுலேயும் இருக்கும். இந்த பாருங்க இருக்குது, இந்த பாருங்க ஒன் இயர்னு இருக்குது. ஆனால் எனக்கு எப்படி வாங்குறதுன்னு தெரில. நான் அது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா, இப்போ cromptonோட இது எப்படி அஃபிஷியலாக வாங்கணும்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒருவேளை அடுத்த ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருந்தால் நான் வாங்குவேன், தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து நம்ம அஞ்சு what support பண்ணுற சார்ஜரை மட்டுமே நம்ம பயன்படுத்துவோம். அதுவே வந்து இதுக்கு போதுமானது. இதில் நம்ம சார்ஜ் போடுறப்ப பாருங்களேன், இந்த ரெட் லைட் எரியும். ஸோ நமக்கு ஃபுல்லாக ஏறி முடிஞ்சுச்சுன்னா நமக்கு இதில் வந்து க்ரீன் லைட் வந்து எரியும். அதை வச்சு நம்ம பார்த்துக்க வேண்டியதான்.